இன்னைக்கு நாம ஒரு ஒரு விசேஷமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது சாத்தியமே இல்லைன்னு நீங்க நினைக்கிற சில கதவுகளை திறக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனை முறை.
ம்.
இது வந்து சும்மா நேத்து முளைச்ச யோசனை இல்ல. பன்னெண்டாம் நூற்றாண்டுல பாக்தாத்ல வாழ்ந்த அப்துல் காதிர் அல் ஜீலானி அப்படிங்கிற ஒரு பெரிய ஞானி வெளிப்படுத்தின ஒரு ரகசிய முறைன்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா அப்துல் காதிர் அல் ஜீலானி வந்து இஸ்லாமிய வரலாற்றுல ரொம்ப மதிக்கப்படுற ஒரு புனிதர். அவரை புனிதர்களின் சுல்தான், அப்புறம் பெரும் உதவியாளர், அதாவது கவுஸ் அல் அசாம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஓ, அப்படியா?
ம் அவரோட ஞானமும் அந்த சக்தியும் எந்த அளவுக்குன்னா பெரிய பெரிய அரசர்கள் கூட அவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டுட்டு போயிருக்காங்க. தீர்க்கவே முடியாதுன்னு நினைச்ச எத்தனையோ சிக்கலான விஷயங்கள் அவர் மூலமா ஒரு வழிக்கு வந்திருக்கு.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பிரார்த்தனை முறை ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்கு, இது எப்படி வெறும் வேண்டுதலா இல்லாம நம்ம யதார்த்தத்தையே ஆளக்கூடிய அந்த தெய்வீக பெயர்களோட நம்மள இணைக்குது.
ம்
இது ஒரு ஆன்மீக டெக்னாலஜி மாதிரின்னு சொல்றீங்களே, அதை கொஞ்சம் விரிவா புரிஞ்சுக்கணும். சரி, முதல்ல அந்த ஞானி அப்துல் காதிர் அல் ஜீலானி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. அவர் வந்து கிபி ஆயிரத்தி எழுபத்தி ஏழுல வடக்கு பாரசீகத்துல பிறந்தவர். பேரு அப்துல் காதிர் அல் ஜீலானி.
சரி.
சின்ன வயசுலயே இஸ்லாமிய சட்டம், இறையியல் எல்லாம் கத்துக்கிறதுக்காக பாக்தாத் போயிருக்காரு. பயங்கர புத்திசாலி, பக்திமான் தான். ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு நிறைவின்மை, ஏதோ தேடிட்டே இருந்திருக்காரு. வெறும் அறிவு மட்டும் போதாதுன்னு உணர்ந்திருக்காரு.
அந்த தேடல் தான் அவரை ஒரு திருப்பு முனைக்கு கொண்டு போயிருக்கு இல்லையா? ஒரு வயசான சூஃபி குருவை சந்திச்சது.
கரெக்ட். அந்த சந்திப்பு தான் அவரோட வாழ்க்கையே மாத்துச்சு. அந்த சூஃபி குரு வந்து இந்த இளைஞர் அப்துல் காதிர் கிட்ட ஒன்னே ஒன்னு கேட்டார். ஆனா அது ரொம்ப ஆழமான கேள்வி.
என்ன கேட்டார்?
தம்பி, இறைவனோட எல்லா பேரும் உனக்கு அத்துப்படிதான், மனப்பாடமா தெரியும். ஆனா அந்த பேர்களை எப்படி செயல்படுத்துறது, ஆக்டிவேட் பண்றதுன்னு தெரியுமா? அதாவது அந்த பேர்களோட சக்தியை எப்படி உன் வாழ்க்கையில கொண்டு வருதுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார்.
ஆக்டிவேட் பண்றதா? பேர்களையா? இது இது நிச்சயமா அப்துல் காதிருக்கும் பெரிய ஷாக்கா இருந்திருக்கும். நாம பொதுவா பேர்கள்னா இறைவனோட குணங்கள், வர்ணனைகள் அப்படிதானே பாக்குறோம்.
ஆமா, நாம அப்படிதான் பாக்குறோம். ஆனா அந்த குரு சொன்ன விளக்கம் வந்து மொத்த பார்வையையும் மாத்திடுச்சு. அவர் சொன்னார், இந்த பெயர்கள் வெறும் லேபிள் இல்லப்பா, அது வந்து தெய்வீக சக்தியோட ஒவ்வொரு அம்சத்துக்கும் திறவுகோல் மாதிரி. இத சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டீன்னா நீ சும்மா இறைவன்கிட்ட கேக்குறவனா மட்டும் இருக்க மாட்ட.
ம்
இறைவனோட படைப்பாற்றல்லையே நீயும் ஒரு பங்காளியா, ஒரு கருவியா மாறிடுவ அப்படின்னார்.
இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. இதுதான் நம்மள அந்த தெய்வீக பெயர்களோட அறிவியலுக்கு கூட்டிட்டு போகுது. அப்போ இறைவனோட தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களும் அவை வெறும் விளக்கங்கள் இல்ல, அவை யதார்த்தத்தையே ஆளக்கூடிய இயங்கிக்கிட்டு இருக்கிற சக்திகள், ஆக்டிவ் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்றீங்க, சரியா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் மையக்கருத்து. நம்ம வாழ்க்கையில பார்க்கிற ஒவ்வொரு அம்சம், கருணை, நீதி, வழிகாட்டுதல், குணப்படுத்துதல், எதுவா வேணா இருக்கட்டும், அது எல்லாமே இறைவனோட ஒரு குறிப்பிட்ட பேரோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த பெயர்கள் வந்து பிரபஞ்சத்துல தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கிற தெய்வீக பண்புகளோட அதிர்வுகள்.
எப்படின்னா?
எப்படின்னா, ஒரு ரேடியோ மாதிரி யோசிச்சுக்கோங்களேன். நிறைய ஸ்டேஷன்ஸ், தெய்வீக பண்புகள் இருக்கு. எல்லாமே அதோட அலைவரிசையில பாட்டு ஓடிட்டே இருக்கு. நாம செய்ய வேண்டியது நம்ம உணர்வு நிலைங்கிற ரிசீவரை கரெக்டான ஸ்டேஷனுக்கு திருப்பணும், அவ்வளவுதான்.
ஓ.
அப்துல் காதிர் வந்து இதை கத்துக்கிறதுக்கு பல வருஷங்கள் எடுத்திருக்காரு. இது சும்மா மந்திர மாதிரி சொல்றதில்ல, மனப்பாடம் பண்றதில்ல. நம்ம உணர்வு நிலை எப்படி அந்த பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியோட இன்டராக்ட் பண்ணுதுங்கிற புரிதல் இது.
அப்போ இந்த புரிதல் வந்து நாம பிரார்த்தனை பண்ற விதத்தையே மாத்துது. நாம பொதுவா கடவுளே எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்போம். ஆனா அப்துல் காதிர் முறை அப்படி இல்ல. அவர் வந்து பொருட்களுக்காக கேட்கல, தெய்வீக பண்புகளிலிருந்து பிரார்த்தனை செஞ்சார்னு சொல்றீங்க. இதுதான் அந்த புரட்சியா?
இதுதான் இதுதான் அந்த மைய புரட்சி. வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல அது. உணர்வு நிலையில ஒரு அடிப்படை மாற்றம். பாருங்க, ஜாஸ்தியான பேரு அவங்க ஈகோல இருந்து தான் பிரார்த்தனை பண்றாங்க. என்னோட ஆசை, என்னோட கஷ்டம், என்னோட தேவை, இப்படி.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா அப்துல் காதிர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, இந்த தெய்வீக பெயர்கள் வந்து இந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி தெய்வீக சித்தத்தோட தன்னை முழுசா இணைச்சுக்கிற ஒரு தூய்மையான உணர்வு நிலைக்கு தான் முழுசா பதில் சொல்லும். அதுக்கு தான் அது காத்திருக்கு.
கொஞ்சம் உதாரணத்தோட சொன்னா இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
ஓ, நிச்சயமா. இப்ப தரம் உங்களுக்கு வழி தெரியல, ஒரு குழப்பமான சூழ்நிலை, வழிகாட்டுதல் தேவைப்படுது.
சரி.
நம்ம சாதாரணமா கடவுளே ப்ளீஸ் வழிகாட்டுன்னு கேட்போம். ஆனா அப்துல் காதிர் முறையில நீங்க யா ரஷீத், வழிகாட்டி அப்படிங்கிற பேரை அந்த தெய்வீக வழிகாட்டுதலோட அதிர்வை நீங்க உணர்ற வரைக்கும், அந்த உணர்வோட நீங்க ஒன்றி போற வரைக்கும் உச்சரிக்கணும்.
வெறும் வார்த்தையா இல்லாம.
ஆமா, அந்த வழிகாட்டுதலோட சாராம்சத்தையே உணர்ந்து அதுவாவே மாறணும். அப்படி செய்யும்போது என்ன செய்யணுங்கிற தெளிவு உங்களுக்கு உள்ளிருந்தே வரும். அது உங்க யோசனையா இருக்காது, அது தெய்வீக வழிகாட்டுதலா இருக்கும்.
ஓகே. இதே மாதிரி ஒரு அநீதிய பாக்குறோம்னு வச்சுக்குவோம்.
அப்போ தப்பு செஞ்சவங்கள தண்டிக்கணும்னு நாம கோபத்தோட இறைவன்கிட்ட போறதுக்கு பதிலா யா அத்ல், நீதியாளன் அப்படிங்கிற பேரை அந்த தெய்வீக நீதியோட அதிர்வோட நம்ம உணர்வு நிலையை இணைக்க முயற்சி பண்ணணும்.
ம்.
அப்போ நம்மளோட தனிப்பட்ட கோபம், விருப்பு வெறுப்பு எல்லாம் தாண்டி அந்த சூழ்நிலையில எது உண்மையான நீதியோ அது இயற்கையா வெளிப்படும். ஒருவேளை நாம நினைச்ச மாதிரி இல்லாம இருக்கலாம், ஆனா அதுதான் நீதியா இருக்கும்.
அதே போல குணமடையணும்னா?
யா ஷாஃபி, குணப்படுத்துபவர். அந்த பேரை உச்சரிக்கும் போது நீங்க குணத்துக்காக கேட்டல, மாறா அந்த தெய்வீக குணப்படுத்தும் ஆற்றல் உங்க வழியா பாயறதுக்கு உங்களையே ஒரு திறந்த பாத்திரமா மாத்திக்கிறீங்க. சக்தி உங்க வழியா பாயும்.
இது கேக்கும்போது ஏதோ மிராக்கிள் மாதிரி, அற்புதம் மாதிரி தோணுது. ஆனா அவர் அப்படி சொல்லலையாமே?
இல்லவே இல்ல. அவர் இதெல்லாம் அற்புதங்கள்னு சொல்லல. அவர் சொன்னது இது வந்து சரியான ஆன்மீக டெக்னாலஜியை பயன்படுத்துறதோட இயற்கையான விளைவுகள், அவ்வளோதான். எப்படின்னா, உங்க உணர்வு நிலை வந்து ஒரு குறிப்பிட்ட தெய்வீக பண்போட, உதாரணத்துக்கு கருணையோட முழுசா ஒன்னாயிடுச்சுன்னா அந்த கருணை உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டே ஆகணும். இது பிரபஞ்சத்தோட விதி, லா ஆஃப் நேச்சர் மாதிரி.
ஓ.
இத அடையறதுக்கு தான் அவர் அந்த மூணு நிலை உச்சரிப்பு முறைய சொன்னார்.
ஆமா ஆமா, அந்த மூணு நிலைகள். முதல் நிலை வாய்மொழி உச்சரிப்பு, வேர்பல் ரெப்பிகேஷன்.
அதுதான் முதல் படி. சிம்பிள். நாவால ஒரு தெய்வீக பேரை அதோட அர்த்தத்தை மனசுல வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப சொல்றது. இது வந்து ஒரு ஆரம்பகட்ட அதிர்வை, ஒரு ரெசனன்ஸ் உருவாக்கும். அந்த பேரோட சக்திக்கும் உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் ஆரம்பிக்கும்.
சரி, ரெண்டாவது நிலை இதயத்துல உள்வாங்கிறது, ஹார்ட் அப்சார்ப்ஷன்.
ம் இங்கதான் விஷயம் கொஞ்சம் ஆழமாகுது. அந்த பேர் வந்து மனசுல இருந்து இதயத்துக்கு இறங்குது. வெறும் வார்த்தையா இல்லாம அந்த பேரோட குணம் என்னவோ அதை நீங்க உணர ஆரம்பிக்கிறீங்க. உதாரணத்துக்கு அர் ரஹ்மான், கருணையாளன்னு சொல்லும்போது வெறும் அர்த்தம் மட்டும் இல்லாம அந்த தெய்வீக கருணையோட ஒரு இதத்தை, ஒரு மென்மைய, ஒரு அன்பை உங்க இதயத்துல நிஜமாவே ஃபீல் பண்றது.
ஓகே, மூன்றாவது நிலை இதுதான் ரொம்ப ஆழமானதா இருக்கும் போல. சாராம்சத்துடன் ஒன்றிணைதல், எசன்ஸ் ஐடென்டிஃபிகேஷன். உங்களுக்கும் அந்த தெய்வீக பண்புக்கும் நடுவுல இருக்கிற எல்லையே கரைஞ்சு போகுதுன்னு சொல்றீங்களே, அது எப்படின்னா நம்மள நாமே இழந்துடுவோமா?
நல்ல கேள்வி. இது உங்களை இழக்கிறது இல்ல, உங்களுடைய அந்த சின்ன நான், அதாவது அகங்காரம், ஈகோ, அதை இழக்கிறது. அந்த நிலையில நீங்க கருணைய உணர்றது மட்டும் இல்ல, நீங்களே அந்த கருணையோட ஒரு வெளிப்பாடா மாறிடுறீங்க. நீங்க வழிகாட்டுதலை பெறுறது மட்டும் இல்ல, நீங்களே அந்த தெய்வீக வழிகாட்டுதலுக்காம ஒரு சேனலா மாறிடுறீங்க.
புரியுது.
அப்துல் காதர் சொல்றாங்க, இந்த மூணாவது நிலையில நீங்க பேரை சொல்லல, அந்த தெய்வீக பேரே உங்க மூலமா தன்னை வெளிப்படுத்துது. அப்பதான் முன்னாடி சாத்தியமே இல்லைன்னு தோணுனதெல்லாம் ரொம்ப இயல்பா நடக்க ஆரம்பிக்கும்.
உதாரணத்துக்கு அல் ஃபத்தா, திறப்பவர் என்ற பெயரை இந்த மூணாவது நிலை வரைக்கும் கொண்டு போனா.
அப்போ திறக்கப்பட வேண்டிய எல்லா கதவும், அது ஒரு வேலைவாய்ப்பா இருக்கலாம், ஒரு நல்ல உறவா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், தானா திறக்கும். நீங்க கஷ்டப்பட்டு கதவை உடைச்சதால இல்ல, மாறா அந்த தெய்வீக திறப்புங்கிற சக்தியே உங்க சூழ்நிலை வழியா தன்னை வெளிப்படுத்துறதால நடக்குது.
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. அப்போ இது வந்து நாம ஆசைப்படுறத அடையறதுக்காக கடவுளை கண்ட்ரோல் பண்ற, மேனிப்புலேட் பண்ற டெக்னிக் இல்ல.
நிச்சயமா இல்ல. அது அகங்காரத்தோட விளையாட்டு. அப்துல் காதரோட வழி வேற.
இறைவன் உங்க மூலமா எதை வெளிப்படுத்த விரும்புறான்னு கண்டுபிடிச்சு அந்த வெளிப்பாட்டுக்கு நீங்க ஒரு தூய்மையான திறந்த கருவியா மாற முயற்சி பண்றது தான் இதோட நோக்கம். அவர் சொல்ற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இறைவன் ஏற்கனவே எல்லா சூழ்நிலை மூலமாவும் தன்னோட எல்லா தெய்வீக பண்புகளையும் வெளிப்படுத்த முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கான்.
சொல்லுங்க. அப்படியா? அப்புறம் ஏன் அது வெளிப்பட மாட்டேங்குது? நாம ஏன் கஷ்டப்படுறோம்?
ஏன்னா நாம தான் நம்ம பயம், சந்தேகம், சுயநலம், ஈகோ சார்ந்த ஆசைகள் இதையெல்லாம் வச்சு அந்த ஓட்டத்தை தடுத்து நிறுத்திடுறோம். ஒரு ஞானி என்ன பண்றார்னா, இந்த தடைகளை எல்லாம் விலக்கிட்டு தெய்வீக சித்தம் எப்படி இருக்கோ அப்படியே அதுக்கு தன்னை ஒப்படைக்கிறார். ஒரு கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்டா மாறிடுறார்.
ஓ, அதனாலதான் அவர் சொன்னாரா, ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நீங்க பிரார்த்தனை பண்றதுக்கு முன்னாடியே பதில் கிடைச்சிடுச்சுன்னு.
அதேதான், அந்த பண்புகள் ஏற்கனவே இருக்கு. பிரார்த்தனைங்கிறது உங்களை அதோட அலைன் பண்ணுது, இணைக்குது, அவ்வளவுதான்.
அவர் பாக்தாதுல நாற்பது வருஷம் இத போதிச்சப்ப நம்பவே முடியாத அளவுக்கு பலன்கள் கிடைச்சதாம். தீராத நோய்கள் குணமானது, பெரிய கடன் பிரச்சனை தீர்ந்தது, எதிரிங்க நண்பர்களானது, இதெல்லாம் நிஜமா நடந்ததா அந்த மூலம் சொல்லுதா?
ஆமா, நூற்றுக்கணக்கான கேஸ்களை அவர் ஆவணப்படுத்தினதா அந்த மூலம் குறிப்பிடுது. ஆனா அவர் திரும்ப திரும்ப என்ன சொன்னார்னா, இந்த வெளியே தெரியிற மாற்றங்கள் அது உண்மையான அற்புதம் இல்ல. அந்த மாற்றத்தை தவிர்க்க முடியாததா மாத்துன அந்த உள் மாற்றம் இருக்கே, அந்த உணர்வு நிலை மாற்றம், அதுதான் உண்மையான அற்புதம்.
சரி சரி. அப்போ ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி குறிப்பிட்ட பயிற்சிகள் ஏதாவது கொடுத்திருக்காரா?
கொடுத்திருக்கார். உதாரணத்துக்கு உங்க வாழ்க்கையில கருணை ரொம்ப தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சும்மா அர் ரஹ்மான் அன்னு சொல்றதோட நிக்காம உங்க இதயத்துல அந்த கருணையை உணர்ந்து நீங்களும் மத்தவங்கிட்ட கருணையா நடந்துக்கணும். உங்க இதயம் நல்ல இழகி அந்த கருணை உங்க வழியா பாயிற வரைக்கும் அதை செய்யணும்.
ம் வலிமை தேவைப்பட்டா?
அல் கவி சர்வ வல்லமையுள்ளவன்னு உச்சரிச்சுக்கிட்டே பயத்தை தாண்டி தைரியமா நேர்மையா ஓரடி எடுத்து வைக்கணும். தேவைகள் பூர்த்தி ஆகணும்னா அர் ரஸாக் அளிப்பவன்னு உச்சரிச்சு பற்றாக்குறைங்கிற எண்ணத்தையே விட்டுட்டு இறைவன் கொடுப்பாங்கிற முழு நம்பிக்கையோட இருக்கணும்.
இதுல யா லத்தீஃப், நுட்பமானவன் அப்படிங்கிற பேரை பத்தி அவர் சொன்னது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. நம்ம அறிவுக்கு எட்டாத வழியில இது வேலை செய்யும்னு சொல்றாங்களே.
ஆமா, யா லத்தீஃப் வந்து ரொம்ப ஸ்பெஷலான பெயர். நம்ம மனுஷ மூளையால யோசிக்கவே முடியாத ரொம்ப நுட்பமான வழிகள்ல தடைகளை நீக்கி வாய்ப்புகளை உருவாக்கும் சக்தி இதுக்கு உண்டுன்னு அப்துல் காதிர் சொல்றார். இது வந்து சாத்தியமற்ற சாத்தியக்கூறுகள், இம்பாசிபிள் பாசிபிலிட்டிஸ் இருக்கிற ஒரு உலகத்தையே ஆளுதுன்னு சொல்றார். அதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க.
சொல்லுங்களேன், கேக்கலாம்.
பெரிய கடன்ல மூழ்கி கிட்டத்தட்ட ஜெயிலுக்கு போற நிலைமையில ஒருத்தர் இருக்காரு. எல்லா வழியும் அடைச்சு போச்சு. அவர் அப்துல் காதர் கிட்ட வராரு. அவர் அந்த மனுஷங்கிட்ட சொல்றார், நீ தினமும் காலையில அமைதியா நடந்துகிட்டே யா லத்தீஃப்னு சொல்லு. எப்படி தீர்வு வரும், என்ன நடக்கும்லாம் யோசிக்காத. முழுசா அந்த தெய்வீக நுட்பத்துக்கிட்ட உன்னை ஒப்படைச்சிடு அப்படின்னு.
சரி, அப்புறம்?
மூணே மாசத்துல ஆச்சரியமா ஒண்ணுக்கொன்னும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரிகிற பல விஷயங்கள் நடக்குது.
பல வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போன ஒரு பிசினஸ் பார்ட்னர் என்னமோ தேடி வந்து இவருக்கு ஒரு பழைய இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பணம் வர வேண்டியிருக்குன்னு சொல்றார்.
அடா!
இவருக்கே தெரியாம இவர் பேர்ல இருந்த ஒரு சின்ன நிலத்தை கவர்மெண்ட் ஒரு ரோடு போடுறதுக்காக நல்ல விலைக்கு வாங்குது. இவர் சும்மா பொழுதுபோக்குக்கு கத்துக்கிட்ட ஏதோ ஒரு கைவினை பொருள் திடீர்னு மார்க்கெட்ல பயங்கர டிமாண்ட் ஆகி நல்ல வருமானம் கொடுக்குது. இப்படியே அவர் கடனெல்லாம் அடைஞ்சு பிரச்சனை தீர்ந்துருது.
அடடா, என்ன ஒரு ஆச்சரியமான திருப்பம்! பிளான் பண்ணவே முடியாத வழியில தீர்வு வந்திருக்கு.
அதுதான் அல்லத்தீஃபோட வேலை, தெய்வீக நுட்பம், டிவைன் சப்டிலிட்டி. நம்ம கண்ணுக்கு சாத்தியமே இல்லைன்னு தெரியிற வழிகளை அது மெதுவா, ரொம்ப நுட்பமா, நாம எதிர்பார்க்காத விதத்துல உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொண்டு வரும். இது வந்து நம்பிக்கையை தாண்டின ஒரு சரணாகதி நிலை.
ஓ, நேரம் பத்தியும் அவர் ஏதோ சொன்னதா சொன்னீங்களே, இது என்ன?
ஆமா, இதுவும் இன்ட்ரெஸ்டிங். ஒவ்வொரு தெய்வீக பெயரையும் உச்சரிக்கிறதுக்கு பிரபஞ்சத்தோட சுழற்சி, நம்மளோட தனிப்பட்ட சுழற்சி, இதையெல்லாம் பொறுத்து சில உகந்த நேரங்கள் இருக்குன்னு அவர் கவனிச்சிருக்காரு.
அப்படியா?
உதாரணத்துக்கு கருணையோட பெயரான அர் ரஹ்மான் அதிகாலை நேரத்துல ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குன்னு, தெய்வீக ஆதிக்கத்தோட பெயரான அல் கஹார் பௌர்ணமி சமயத்துல ரொம்ப பலமா இருக்கும்னு சொன்னதா அந்த மூலம் சொல்லுது. அதே மாதிரி பொறுமையை குறிக்கிற அசபூர் வந்து எல்லாம் தாமதமாகிற மாதிரி தோணும்போது அந்த தேக்க நிலையிலேயே ஒரு புதிய வழியை திறக்கும் ஆற்றல் கொண்டதுன்னு சொல்றாரு. இப்படி பேர்களை வாழ்க்கை சூழல், ஆளுமை, நேரம் இதோட பொருத்துறதுக்கு ஒரு பெரிய சிஸ்டமே வச்சிருந்திருக்காரு போல.
சரி, இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் இன்றைய அறிவியல் பார்வையோட ஒப்பிட முடியுமா? இப்போ சொல்றாங்களே, திரும்ப திரும்ப மந்திரம் சொல்றது, தியானம் பண்றது மூளையில மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு.
உண்மைதான். நியூரோ சயின்ஸ் படி தொடர்ச்சியா பிரார்த்தனை பண்றது, தியானம் பண்றது நம்ம மூளையில குறிப்பா இரக்கம், கவனம், மன அழுத்தத்தை குறைக்கிற பகுதிகளில் மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அப்துல் காதரோட பார்வை இதை விட ஆழமானது.
எப்படின்னா?
அவர் சொல்றது வெறும் மூளை மாற்றத்தை பத்தி மட்டும் இல்ல, உணர்வு நிலையே படைப்பாற்றல் கொண்டதுங்கிறது தான் அவர் கருத்து. அந்த உணர்வு நிலை தெய்வீக பண்புகளோட முழுசா இணையும் போது அது யதார்த்தத்தையே மாத்திர ஒரு சக்தியா, டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஃபோர்ஸா மாறுதுங்கிறது தான் அவர் கண்ட உண்மை.
அப்போ இவ்வளவு நேரம் நாம பேசுனதோட மொத்த சாராம்சம் என்ன? அந்த இறுதி ரகசியம்னு எதை சொல்லலாம்?
இறுதி ரகசியம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. என்னன்னா, இந்த தெய்வீக பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு வெளியில இருக்கிற ஏதோ சக்தி இல்ல, அதுதான் நீங்க உண்மையிலே யாருங்கிறதோட ஆழமான உள்ள இருக்கிற உண்மை.
ஓ.
நீங்க ஒரு தெய்வீக பேரை உண்மையா அந்த மூணு நிலையும் தாண்டி உச்சரிக்கும் போது நீங்க வெளியில இருந்து எதையும் கூப்பிடல, உங்க இயல்புலயே எப்பவும் இருக்கிற ஒரு தெய்வீக பண்பு நீங்க எழுப்புறீங்க, அவ்வளவுதான்.
இறைவனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கு. ஏன்னா மனுஷங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது தெய்வீக பண்புகளை வெளிப்படுத்துற சக்தி இருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையோட நோக்கமே இதுதானா?
ஒரு வகையில் அப்படி சொல்லலாம். உங்களுடைய தனிப்பட்ட உணர்வு நிலை உங்க வாழ்க்கை சூழல் வழியா எந்தெந்த தெய்வீக பண்புகள் வெளிப்பட விரும்புதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு உங்களை ஒரு கருவியா அனுமதிக்கிறது தான் வாழ்க்கையோட உயர்ந்த நோக்கம்னு அவர் சொல்றாரு. இந்த முறை ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்னா, இது கடவுளோட சித்தத்தை நம்ம இஷ்டத்துக்கு மாத்த முயற்சி பண்றதில்ல.
ம்.
இது கடவுளோட சித்தத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு நாம ஒரு சரியான தூய்மையான வெளிப்பாடா மாற முயற்சி பண்றது.
ஆக நாம எந்த தெய்வீக பண்பு நம்ம சூழ்நிலையில வெளிப்படணுமோ அதை கண்டுபிடிச்சு அதுக்குரிய பேரை நாம அந்த பண்பாவே மாறும் வரைக்கும் உச்சரிச்சா
சாத்தியமில்லாதது சாத்தியமாகிறது மட்டும் இல்ல, அது தவிர்க்க முடியாததாவே மாறிடுது. சுருக்கமா சொல்லணும்னா, சாத்தியமில்லாத கதவுகளை திறக்கிற இந்த பிரார்த்தனை முறைங்கிறது நீங்க சொல்ற வார்த்தைகளை பத்தி இல்ல, நீங்க அடையிற உணர்வு நிலை மாற்றத்தை பத்தி. நீங்க தெய்வீக பண்புகளோட உங்களை முழுசா அலைன் பண்ணும்போது வெளியில இருக்கிற யதார்த்தம் உங்க உள்ளுக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே ரீஆர்கனைஸ் பண்ணிக்குது.
அப்துல் காதிரோட கடைசி போதனை என்னவா இருந்துச்சு?
ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. அவர் சொன்னார், கடவுள்கிட்ட பொருட்களை கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, நிறுத்துங்க. அதுக்கு பதிலா எந்த தெய்வீக பண்பு உங்க மூலமா இந்த உலகத்துல வெளிப்பட விரும்புதுன்னு கடவுள்கிட்ட கேட்க ஆரம்பிங்க. அப்புறம் நீங்க அந்த பண்போட மனுஷ வடிவமாவே மாற வரைக்கும் அதுக்குரிய பேரை சொல்லிக்கிட்டே இருங்க.
இது இது ரொம்ப ஆழமான சிந்தனை. நிறைவா நம்ம கேட்பாங்க மனசுல நிக்கிற மாதிரி ஒரு இறுதி யோசனை.
அவர் தன்னோட கடைசி நாட்கள்ல அவர் மாணவர்கள்கிட்ட மெதுவா சொன்னதா ஒரு விஷயம் பதிவாயிருக்கு. அவர் சொன்னாராம், சாத்தியமில்லைன்னு தோன்ற கதவு இருக்கே, அது எப்பவுமே உள்ளேருந்து திறந்துதான் இருக்கு. அதோட சாவி எப்பவும் உங்க கையில தான் இருக்கு. இந்த தெய்வீக பெயர்களெல்லாம் நீங்க உண்மையிலே யாருங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துற கருவிகள் தான். இது கடவுளோட மனசை மாத்துறது இல்ல, இது கடவுளோட இதயத்தை அந்த எல்லையில்லாத அன்பு, கருணை, வழிகாட்டுதல், குணப்படுத்துற சக்திய அதை உங்க வழியா வெளிப்படுத்துறது.
அப்போ ஒரே கேள்வி என்னன்னா, அந்த தெய்வீக பண்புகள் உங்க வழியா தடையில்லாம பாயறதுக்கு நீங்க போதுமான அளவுக்கு உங்களை அலைன் பண்ணி தூய்மையா வச்சிருக்கீங்களாங்கிறது தான்.
ஆமா, நீங்க அப்படி இருக்கும்போது திறக்கப்பட வேண்டிய ஒவ்வொரு கதவும் திறக்குது. நீங்க போராடி திறக்கிறதால இல்ல, உங்க வாழ்க்கையாவே தன்னை வெளிப்படுத்துற அந்த தெய்வீக அன்போட, அந்த தெய்வீக சக்தியோட தவிர்க்க முடியாத ஆற்றலால.